بسم الله الرحمن الرحيم. الحمد لله حمدا كثيرا طيبا مباركا فيه كما يحب ربنا ويرضى. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. கடைசி என்ன மசாலா பார்த்துட்டு இருந்தோம்?
காஃபிர்களை வெறுக்கும் பொழுது நம்ம கடமையாகக்கூடிய
காஃபிர்களை தக்ஃபீர் செய்கிறதுல வரக்கூடிய விஷயங்கள்லாம் என்னென்னு. முதல் விஷயம் என்ன சுருக்கமாக சொல்லணுன்னா,
அவர்களை வந்து அவர்கள் மீது வெறுப்பு கொள்வது, வெறுப்பும் பகைமையும் கொள்வது.
ரெண்டாவது,
அவர் ஒரு ஜனாசாவை பின்தொடரக்கூடாது,
அவருடைய ஜனாசாவை பின்தொடரக்கூடாது, ஜனாசாவை தஃபன் செய்கிறதுக்காக தயார்படுத்தவும் கூடாது, தஃபன் செய்கிற இடத்துல நிற்கவும் கூடாது, ஹாஜராக இருக்கவும் கூடாது.
நிற்கவும் கூடாது.
மூன்றாவது விஷயம்,
காஃபிருக்கு முஸ்லீம்கிட்ட சொத்துரிமை இல்லை. ஒரு முஸ்லீமுக்கு ஒரு
முஸ்லீமுக்கும் காஃபிர்கிட்ட சொத்துரிமை
காஃபிர்
சொத்துரிமை இல்லை.
கிடையாது. நாலாவது விஷயம்,
முஸ்லீமான பெண்கள் வந்து
முஸ்லிமான பெண்மணியை திருமணம் செய்து
முஸ்லீமான பெண்களை குஃபார்களுக்கு திருமணம் செய்து வைக்கக்கூடாது. முத்தலக்கன், இது காஃபிர் யாராக இருந்தாலும் சரி திருமணம் செய்து வைக்கக்கூடாது. ஐந்தாவது விஷயம்,
அவர்களை விட்டு வெகு தூரம் விலகி இருக்கணும். அதில் பட்டது தான்
வெகு தூரம் வெளியில் இருக்கணும். அதில் உட்பட்ட விஷயந்தான் ஹிஜ்ரத் மேற்கொள்கிறது, காஃபிர் நாடுகளுக்கு ஹிஜ்ரத் மேற்கொள்கிறது.
ஹிஜ்ரத்.
இது யாரின் மீது வாஜிபாகும்?
யாருக்கு அது தாக்கத்து இருக்கோ, யாருனால ஒரு காஃபிர் நாட்டிலிருந்து மார்க்கத்தை பாஹிரா பின்பற்ற
வெளிப்படையாக செய்ய முடியலையோ, பின்பற்ற முடியலையோ அவர்கள் மீது வாஜிபாகும். ஆறாவது விஷயம்,
அவர்களுக்கு சலாம் ஃபஸ்ட் முதல்ல சொல்லக்கூடாது.
சலாம்.
சலாமை கொண்டு முந்திக் கொள்ளக்கூடாது. சலாம் சொல்லப்பட்டால் காஃபிர்கிட்ட அலைக்கும் என்று பதில் சொல்லணும். ஏழாவது விஷயம்,
முஸ்லீம் நாடுகளில் நம்ம வாழ்ந்தோன்னா காஃபிர்களுக்கு அங்கே வந்து நம்ம பாதைகளை
பாதைகளை வந்து நெருக்கடியாக்கணும், தடை செய்யக்கூடாது, நெருக்கடியாக்கணும்.
நெருக்கடி தடை செய்ய.
எட்டாவது விஷயம்,
ஹரம் எல்லைக்குள்ளே அவங்க நுழைய விடக்கூடாது.
ஹரமனுடைய எல்லைகளில்
நுழையக்கூடாது.
நுழையிறதுக்கு அனுமதி தரக்கூடாது. லா யக்ருபு அல் மஸ்ஜித் அல் ஹராம் பஅத ஆமிஹிம் ஹாதான்ற அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. எந்த ஆமது?
மக்கா வெற்றி.
ஃபத்ஹு மக்கா. லா யக்ருபுல் மஸ்ஜித் அல் ஹராம் பஅத ஆமிஹிம் ஹாதா. ஆறாவது விஷயம், ஒன்பதாவது விஷயம், ومما يترتب على تكفير المشركين والكفار أنه يلزم ولي الأمر إخراجهم من جزيرة العرب. இது வலியுல் அம்ர் மேலே கட்டாயமான விஷயம். அரபிய கண்டத்திலிருந்து அவங்கள வெளியாக்கணும் குஃபார்களை. ஃபைன்ன ஜசீரத்துல் அரப் மப்னா அல் ரிசாலா வத்தஅவா. இந்த ஜசீரத்துல் அரப் பொறுத்த வரைக்கும் ரிசாலா இறங்கின இடம், அதே போல் அல்லாஹுடைய தூதர் தஅவத்தை நிலைநாட்டின இடம். அங்கேருந்து காஃபிர்களை வெளியாக்குறது வலியுல் அம்ர் மேலே கட்டாயமான விஷயம். இதில் நான் குறிப்பிட்ட விஷயம் என்ன, இது வந்து யாருக்கு அந்த கையில் அந்த ஆட்சி அதிகாரம் இருக்கோ அவங்க தான் செய்யணும் தவிர குடிமக்கள் வந்து இந்த விஷயங்களை செய்ய முன்வரக்கூடாது. அப்படி செஞ்சால் பிரச்சனைகள் ஃபசாதுகள் தான் அதிகமாகும். இது ஹவாரிஜுகளுடைய சிந்தனை, ஹவாரிஜுகளுடைய வேலை. அதற்குரிய ஆயத்தையும் குரானில் வரக்கூடிய ஆயத்தையும் நான் குறிப்பிட்டேன். என்ன ஆயத்து? அத்துல் புயூத்த மின் அவ்வாபிஹா, மின் அவ்வாபிஹா லா தத்துல் புயூத்த மின் துஹூரிஹா. வீடுகளை நீங்கள் பின்வாசல் வழியாக நுழையாதீங்கன்றாங்களாம். அத்துல் புயூத்த மின் அவ்வாபிஹா, அதற்குரிய வாசல்கள் வழியாக நுழையுங்கன்றான். அதற்குரிய அர்த்தம் என்ன? அத்துல் புயூத்த மின் அவ்வாபிஹா. இந்த பேஜ் நம்பரில் இருக்கிற மாதிரி இருக்கும். நாலு பேஜ் தள்ளியோ பின்னாடியோ இருக்கும். இது 82. அத்துல் புயூத்த மின் அவ்வாபிஹா, அதற்குரிய அர்த்தம் என்ன?
வீடுகள் அதனுடைய வாசல் வழியாக சூழ் இந்த ஒரு விஷயத்தை
வாசல்கள் வழியாக நுழையணும். எந்த விஷயமா இருந்தாலும் மசூல் ரீதி மூலியமாக தான் நாங்கள் மேற்கொள்ளணும்.
மேற்கொள்ளும்.
அதற்காக நியமிக்கப்பட்டவர்கள் தான் அந்த விஷயங்களை செய்யணும். அப்படி அவர்கள் அந்த விஷயத்தை செய்ய தாமதிக்கிறாங்க அல்லது செய்யாமல் விடுறாங்கன்னா அவர்கள்ட்ட நாங்கள் முறையிடணுமே தவிர நாங்கள் அந்த விஷயத்தை கைகளில் எடுத்துக்கொள்ளக்கூடாது. இது மிக அழகிய உதாரணம், குரான் தரக்கூடிய மிக அழகிய உதாரணம். இந்த ஆயத்துக்கு நிறைய தப்சீர்கள் இருக்குது. அதில் வரக்கூடிய தப்சீர் தான் இது. எந்த விஷயமா இருந்தாலும் அந்த மசூல் ரீதியாக தான் நாங்கள் மேற்கொள்கிறோம்.
அந்த
அந்த வழியாக தான் நாங்கள் விஷயங்களை கையாளணும். அவர்கள் மூலியமாக தான் போகணும். ஃபலா யஜூஸ் யப்கா ஃபீஹா தீனுன் ஆஹர் கைர தீனுல் இஸ்லாம். தீனுல் இஸ்லாம் தவிர வேறு மார்க்கம் வந்து ஜசீரத்துல் அரபில் இருக்கிறதுக்கு அனுமதி இல்லைன்றாங்க ஷேக். ஃபலா யுமக்கனூன மின் சுகன அல் ஜசீர் அல் அரபிய பிசிஃபத்தின் தாயிமா. இதுக்கு என்ன, இந்த ஜும்லாக்கு என்ன விளக்கு சொன்னேன் நான்? நிரந்தரமாக அவர்களை தங்குறதுக்கு அனுமதி தரக்கூடாது, இடம் தரக்கூடாது.
அனுமதி
அவர்களுக்கு அந்த இடங்களில் அவர்கள் விஷயங்களை வாங்குறதுக்கோ நிரந்தரமாக அவர்கள் அங்கே தங்குறதுக்கோ இடம் கொடுக்கக்கூடாது ஆட்சியாளர். ஆனால் வியாபாரத்துக்கோ அல்லது பயணம் மேற்கொள்கிறதுக்கோ வந்தால் சிறிது காலம் வந்து அனுமதி கொடுக்கலாம். அல்லது முஸ்லீம்களுக்கு தெரியாத விஷயங்களில் அவர்கள் தேர்ச்சி பெற்றவர்களாக இருந்தால் அதற்காக அவர்களை கூப்பிட்டு வேலைக்கு வைக்கலாமே தவிர நிரந்தரமாக அவர்கள் தங்கியிருக்கிறதுக்கு அனுமதி கொடுக்கக்கூடாது. அல்லாஹ்வுடைய தூதர் தங்களுடைய மௌத்தினுடைய தருவாயில் சொன்ன விஷயத்தையும் ஷேக் ஃபௌசான் நேற்று ஷேக் ஃபௌசான் குறிப்பிடுறாங்க இங்கே. அஹ்ரிஜுல் யஹூத வன் நசாரா மின் ஜசீரத்தில் அரப், அரபு கண்டத்திலிருந்து யஹூதுகளையும் நசாராக்களையும் நீங்கள் வெளியாக்குங்கன்றாங்க. ஒக்கால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லா யப்கா ஃபி ஜசீரத்தில் அரப் தீனான், ரெண்டு தீன்கள் வந்து ஜசீரத்துல் அரபில் இருக்கக்கூடாதுன்றாங்க அல்லாஹ்வுடைய தூதர்.
இருக்கக்கூடாது.
இருந்தால் இஸ்லாமிய மார்க்கம் மாத்திரம்தான் இருக்கும். அவர்கள் வந்து அந்த இடத்துல தங்கியிருந்து கோயில்கள் கட்டுவதற்கு, சர்ச்சு கட்டுவதற்கு, அவங்களுடைய வணக்க ஸ்தலங்களை கட்டுவதற்கு அனுமதி கொடுக்கக்கூடாது. அந்த அளவுக்கு அவர்களுக்கு அங்கே இடம் கொடுக்கக்கூடாது. 10வது விஷயம், மிம்மா யத்தரத்தப் அலா தக்ஃபீரில் முஷ்ரிகீன் வல் குஃபார் அதமுத்தன அலைஹிம் வ மத்ஹிம். அதமுத்தன அலைஹிம் வ மத்உஹும், மத்உஹும் அஃபன் அதமுத்தன அலைஹிம் வ மத்ஹிம் தான் கஸ்ரதவர். அதமுத்தன அலைஹிம் வ மத்ஹிம், அவர்களை புகழ்றது, அவர்களை பாராட்டி பேசுகிறது, இது வந்து முற்றிலும் இருக்கக்கூடாதுன்றான். காஃபராக இருந்தால் எந்த எவ்வளோ நல்ல விஷயங்கள் செஞ்சாலும் சரி, மக்களுக்கு எவ்வளோ நல்லது செஞ்சாலும் சரி, அவருடைய அஹ்லாக் எவ்வளோ நல்லதாக இருந்தாலும் சரி, அவர்களை வந்து முற்றிலும் புகழ்ந்து பேசுகிறதோ பாராட்டி பேசுகிறதோ கூடாதுன்றாங்க. அன் அல்லாஹ் தாலா தம்மஹும், ஏன்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களை இழிவுபடுத்தியிருக்கு. இந்த ஒரு காரணம் போதுமானது. அவர்கள் அல்லாஹ் வந்து நிராகரிக்கக்கூடியவர்கள், அல்லாஹ்வின் மீது ஈமான் கொள்ளலை. அந்த ஒரு காரணம் போதுமானது அவர்களை நாங்கள் வெறுப்பதற்கு, அவர்களை பாராட்டாமல் இருப்பதற்கு ஒரு காரணம் போதுமானது. வஹும் அஸாஹுல்லாஹி வ ரசூலுஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அவர்கள் அல்லாஹுவும் அல்லாஹ்வுடைய தூதருடைய எதிரிகள். இப்போ கைஃப தம்தஹுஹும், இப்போ அப்படி இருந்தும் கூட நாங்கள் எப்படி அவர்களை புகழ்ந்து பேசுவோம்? மதுஹுக்கும் ஹம்துக்கும் என்ன ஃபர்க்கு?
என்னது?
மதுஹுக்கும் ஹம்துக்கும் முதல்ல சொல்லியிருந்த தர்ஸ்.
மது
ஹம்த்.
ஹம்த் ஹம்த்
ஹம்த் புகழ்றது. மதஹ் வந்து
மதுஹுன்னா
இழிவு
நான் பிளீஸ்.
இழிவுபடுத்து.
மதுஹுன் மதஹ ஹமித மதஹ ரெண்டுமே அதுதான்.
மற்ற ஹாவா
ஒரே ஒரே மதஹனா புகழ்றது.
ஹா ஹம்துனா ஹமீதனா புகழ்ந்தான்.
இது புகழ்.
ரெண்டுக்கும் ஃபர்க்கு இருக்கு, நான் சொல்லியிருந்தேன் முன்னாடி சலாசத்துல் உசூல் எடுக்கும்போது சொன்னேன்னு நினைக்கிறேன். மதுஹுக்கும் ஹம்துக்கும் என்ன ஃபர்க்குன்ட்டு. ஹம்துனா நேசத்தோடு புகழ்றது, அதில் மஹபத் கலந்துருக்கும். மதுஹுன்னா புகழ்றது, அதில் நேசம் இருக்காது. யாரோ ஏதாவது விஷயங்களை எதிர்பார்த்தோ, துனியாவோட விஷயங்களை எதிர்பார்த்தோ, அல்லது அந்த ஆட்சியாளரை பயந்தோ புகழ்றது, ரெண்டுக்கும் ஃபர்க் இருக்குது. அதில் மஹபத் கலந்துருக்கு, இதில் மஹபத் இல்லை.
தெரியல.
இப்போ பஅது الناس يقول عندهم أمانة وعندهم حسن معاملة فيثني عليهم ويثني عليهم. சில மக்கள் என்ன சொல்கிறாங்க, குஃபார்கள்ட்ட, குஃபார்கள் காஃபராக இருந்தாலும் சரி அமானத்தை நல்லபடியாக பேணுறாரு, அவர்கள் மக்கள்கிட்ட நல்லபடியாக நடந்து கொள்கிறாங்க, அதனால அவர்களை புகழ்கிறாங்க. வயக்கூலல் முஸ்லீமுன் இந்தஹும் ஹியானா வகஷ் வக்கதா. ஆனால் முஸ்லீம்களை பொறுத்த வரைக்கும் முஸ்லீம்கள் ஏமாத்துறாங்க, வியாபாரத்தில் வந்து ஹியானத் பண்ணுறாங்க, சீட் பண்ணுறாங்க அப்படின்லாம் சொல்லி என்ன சொல்கிறாங்க, முஸ்லீம்களை திட்டுறாங்க, காஃபிர்களை புகழ்கிறாங்க. இப்போ நக்கூல் அல் முஸ்லிமுன் லவ் கேனு ஐந்த பஅதிஹிம் மஆஷ், சில முஸ்லீம்கள்கிட்ட பாவங்கள் இருந்தாலும் சரி, அவர்கள் ஏமாத்தினாலும் சரி, வஹும் ஃபஹும் ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது ஃபஹும் அஃதுல் அஹ்லில் அத், அவங்க தான் பூமியில் இருக்கக்கூடிய படைப்புகள்லே சிறந்தவர்கள். குறிப்பாக நாங்கள் சொல்லணும்னாலும் சரி, தௌஹீதில் இருக்கக்கூடிய மனிதர் எவ்வளோ தான் பாவங்கள் இருந்தாலும் சரி, ஒரு காஃபிரோட அவர் தான் சிறந்தவராக இருப்பார்.
சரி.
காஃபிர் வந்து எப்போவுமே ஒரு முஸ்லீமை விட சிறந்தவராக ஆக மாட்டார். அம்மல் குஃபார் ஃபஹும் அதாஹுல்லாஹி வ ரசூலு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வலவ் கான லஹும் ஷையும் மின சிஃபாத் அல்லதி யதஆமலூன பிஹா ஃபீ துன்யாஹும் ஃபலா யஜூஸ் மதுஹும் வல்லாஹு தம்மஹும். அல்லாஹ் அவர்களை இழிவுபடுத்தியிருக்கான், அவர்களை புகழ்றதுக்கு எந்தவித அனுமதி கிடையாது. துனியா ரீதியான விஷயங்கள் அவர்கள்ட்ட சிறந்த பண்புகள் மக்கள்கிட்ட நடக்கும்போது சிறந்த முறையில் நடந்தாங்களும் அப்படி இருந்தாலும் சரின்றான். ஃபஇன்னமா யஜிப் அலைனா அன் நதும்மஹும் லிகுஃப்ரிஹிம் பில்லாஹி அஸ்ஸ வஜல். ஹாதி அஷர், இது 10வது விஷயம். 11வது விஷயம், ومما يترتب على تكفير المشركين والكفار تحريم التشبه بهم في لباسهم وعوائدهم الخاصة بهم. இந்த தக்ஃபீர்களை குஃபார்களை தக்ஃபீர் செய்கிற விஷயங்களில் வரக்கூடிய அடுத்த விஷயம்தான், அடங்கக்கூடிய விஷயம்தான், அவர்களுக்கு ஒப்பாக நாங்கள் நடக்கக்கூடாது.
இருக்கக்கூடாது.
அவர்களுக்கு குறிப்பான ஆடைகளில், அவர்களுடைய வணக்க வழிபாடு விஷயங்களில், இபாதத்துக்களில், அதே போல் அவர்களுக்கு குறிப்பான ஆதத்துகளில். கால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன் தஷப்பஹ பிகௌமின் ஃபஹுவ மின்ஹும். யார் ஒரு கூட்டம் போல் நடக்கிறாங்களோ அவர்கள் அவர்களை சார்ந்தவர்கள். மன் தஷப்பஹ பிகௌமின் ஃபஹுவ மின்ஹும். இந்த ஹதீஸ் இமாம் அஹ்மத் ரஹ்மத்துல்லாஹி, அதே போல் இமாம் அபுதாவுத் ரஹ்மத்துல்லாஹி பதிவு செஞ்ச ஹதீஸ். ஹதீஸினுடைய ராவி யார்? ஹதீஸினுடைய ராவி இப்னு அப்பாஸ்ன்னு நினைக்கிறேன். அல்லாஹ் அலம். மன் தஷப்பஹ நேற்று நான் என்ன யாருன்னு சொன்னேன்?
இப்னு உமர், இப்னு உமர், அப்துல்லா இப்னு.
இப்னு உமர், அப்துல்லா இப்னு உமர். வஹாதா மின் ஃபுரூஇ தக்ஃபீரிஹிம் வ முஆதாத்திஹிம். இந்த அவர்களை பின்பற்றாமல் இருக்கிறது, அவர்களை தக்ஃபீர் செய்கிறது, அவர்கள் மீது பகைமை கொள்றதுல வரக்கூடிய ஒரு கிளைன்றாங்க ஷேக்கிங். லியன்ன தஷப்பு பிஹிம் ஃபில் ஸாஹிர் யதுல்லு அலா முஹப்பத்திஹிம் ஃபில் பாத்தின். ஏன்னா வெளிப்படையாக அவர்கள் போல நடக்கிறது, அவர்களை தஷப்பு செய்கிறது, அதே குறிக்குது உள்ளத்தில் அவர்களுடைய நேசம் இருக்குதுன்ட்டு குறிக்குதுன்றாங்க.
உள்ள அவங்க
வலவ் கேனல் முஸ்லிம் யப்குதுஹும் அப்கத யுப்கிதுஹும் அஃபன் அப்கதாத்து யுப்கிதுஹும் மா தஷப்பஹ பிஹிம். ஒரு முஸ்லீம் அவர்களை வெறுக்கக்கூடியவளாக இருந்தால் அவர்கள் போல் நடந்திருக்க மாட்டார். உள்ளத்தில் காஃபிர்களுடைய வெறுப்பு இருக்குன்னா வெளிப்படையாக அவர்களை போல் நடக்க மாட்டார். இது லாஹிரான விஷயம். துனியாவில் நாங்கள் ஒரு நபரை வெறுத்தோன்னா என்ன பண்ணுவோம்? அவர்களை போல் நடப்போமா?
ஆப்போசிட்.
அவர்களுக்கு அகேன்ஸ்டாக, அவர்களுக்கு மாற்றமாக தான் நடப்போம். ஃபயஜிப் அலல் முஸ்லிமீன் அயஅத்தஸு பிதீனிஹிம் வலா யதஷப்பஹு பில் குஃபார் ஃபி மலாபிசிஹிம் வ அவாயிதிஹிம் அல் காஸா. முஸ்லீம்கள் மீது வாஜிப் என்ன? அவர்களுடைய தீனுடைய விஷயங்களில் பின்பற்றதில் அவர்கள் இஸ்ஸத்தை பெற்றுக்கொள்ளணும். அதில் தான் இஸ்ஸத் இருக்குது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு கூறுறது போல் குன்னா கௌமுன் முதில்லின் அஸன் அல்லாஹ் பில் இஸ்லாம். நாங்கள் இழிவுபடுத்தப்பட்ட கூட்டமாக இருந்தோம், அல்லாஹ் எங்களை இஸ்லாத்தை கொண்டு இஸ்ஸத் கொடுத்தான். அஸ்ஸன் அல்லாஹு பில் இஸ்லாம், இஸ்லாத்தை கொண்டு இஸ்ஸத் கொடுத்தான்றாங்க. இப்போ இஸ்லாத்தினுடைய விஷயங்கள் ரசூல்லா எந்த விஷயங்களை பின்பற்றினாங்களோ, எந்த ஆடைகளை அணிந்தாங்களோ அதில் தான் என்ன இருக்குது? இஸ்ஸத் இருக்குது. வலில்லாஹில் இஸ்ஸத்து வலி ரசூலிஹி வலில் முஃமினீன். இஸ்ஸத் என்பது அல்லாஹ்க்கு உரியது, ரசூலுக்கு உரியது, முஃமின்களுக்கு உரியது. அந்த இஸ்லாத்தை கொண்டு தான் நாங்கள் இஸ்ஸத்தை தேடணும். இஸ்லாம் அல்லாத வேறு விஷயங்களை கொண்டு யார் இஸ்ஸத் தேடுறாங்களோ அவங்கள எல்லாம் இழிவாக்கிடுவான், இழிவுபடுத்திடுவான். அதில் அஷத்தான விஷயம் என்ன? நேத்து குறிப்பிட்ட விஷயம் என்ன?
அவர்களுடைய இபாதத்தில்
அவர்களுடைய இபாதத்துகளில் நாங்கள் அவர்களை பின்பற்றுவது, எங்களுடைய தீனில் புதுமைகளை உண்டாக்கி அவர்கள்ட்ட இருக்கக்கூடிய இபாதத்துகளை நாங்கள் எங்களுடைய தீனில் புதுமைகளை உண்டாக்குறது.
உருவாக்கு.
அதற்குரிய உதாரணம் என்ன?
மீலாது நபி.
மீலாத், ரசூலுல்லாவுடைய பிறந்த நாளை கொண்டாடுவது. அது யார்கிட்டருந்து வந்த தஷப்பு, யார் செய்யக்கூடிய விடயம்?
நஸ்ரானியர்.
நசாராக்கள். நசாராக்கள் யாருடைய மௌலிதை கொண்டாடுறாங்க? ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய மௌலிதை கொண்டாடுறாங்க. இப்போ நஹ்னு லா நதஷப்பஹ் பிஹிம் ஃபி ஆதாத்திஹிம் வ இபாதாத்திஹிம் வ மலாபிசிஹிம் அல் ஹாஸா பிஹிம். இந்த விஷயங்கள்லாம் அவர்களில் வந்து நாங்கள் தஷப்பு செய்ய மாட்டோன்றான். அவருடைய ஆதத்தாக இருந்தாலும் சரி, இபாதத்தாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு குறிப்பான ஆடைகளாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு மாத்திரம் குறிப்பான ஆடைகளாக இருந்தாலும் சரி. பக்கிய அன் நஅரிஃப மா யஜூஸ் அத்-தஆமுல் பிஹி மஅஹும் فهناك أحكام تجوز مزاولتها مع الكفار لأنها ليست من المعاملة وليست عفوا ليست من المؤالة
முவாலா.
ليست من المؤالة وليست من المحبة وإنما هي من الأمور المباحة وإن المنافع المشتركة فيجوز لنا أولا أن نتعامل مع الكفار بالتجارة فنبيع ونشتري معهم. சில விடயங்களில் அவர்கள் கூட நாங்கள் தஆமுல், அதாவது எங்களுடைய தஆமுல், எங்களுடைய பழக்க வழக்கங்களில் அவர்கள் கூட இந்த விஷயங்களில் அவர்கள் கூட சரியான முறையில் நடக்கலான்றான். எந்தெந்த விஷயங்கள் இது வந்து அவர்களுடைய மஹப்பத்தையோ அவர்கள் கூட நாங்கள் இப்போ தோழமை கொள்கிற விஷயங்களை குறிக்காதுன்றான். இது அதில் உட்பட்ட விஷயம் இல்லைன்றான். மாறாக இது முபாகான விஷயங்கள். இந்த கீழ் செக் சொல்லக்கூடிய விஷயங்கள் அனுமதிக்கப்பட்ட விஷயங்கள். முதல் விஷயம் என்ன? அவர்களுக்காக நாங்கள் எங்களுடைய திஜாரா பொருட்களை விற்கிறது அல்லது அவர்கள்ட்டிருந்து நாங்கள் வாங்குறது. இப்போ நபி நஷ்தரி மஅஹும். தானியன் நஸ்தஃபீத மின் ஹிப்ராத்திஹிம் فنستأجرهم للقيام بأعمال ليس عند المسلمين ما يقوم بها. குஃபார்கள் உட்பட்ட நபர்கள் முஸ்லீம்கள் தேர்ச்சி பெறாத ஏதாவது கலைகளில் தேர்ச்சி பெற்றிருந்தாங்கன்னா அவர்களுக்காக அவர்களை வேலைக்கு வைக்கிறதுல பிரச்சனை இல்லை, அந்த வேலைகள் செய்கிறதுக்கு. அதான் அடுத்த விஷயம். அவர்களுக்காக விற்கிறது, அவர்கள்ட்ட வாங்குறது முபாகான விஷயங்கள்.
துனியா ரீதியான விஷயங்களில் முஸ்லீம்களை விட அவர்கள் சில கலைகளில், சில விடயங்களில், சில வேலைகள் செய்கிறதுல தேர்ச்சி பெற்றிருந்தால் அவர்களுக்காக அவர்களை வேலைக்கு வைக்கிறது, அந்த வேலைகள் செய்கிறதுக்காக.
துனியா ரீதியாக.
ஆனால் எங்களுக்கு மாத்திரம் குறிப்பான விடயங்களில் அவர்களை பொறுப்பில் வைக்கக்கூடாதுன்பா, பொறுப்பில் வைக்கக்கூடாது. எந்த மாதிரி விஷயங்கள்? நத்தஹிதஹும் உசரா அவு முஸ்தசாரீன் وإنما نستأجرهم لأعمال يقومون بها وهم يعبدون عن وهم بعيدون عن سر المسلمين. அவர்களை வந்து ஒரு பொறுப்புகளில் வசீர்களாகனா மந்திரிகளாக ஆக்குவது, அவர்களை அந்த பொறுப்புகளை வைக்கிறது, இது வந்து அனுமதிக்கப்பட்ட விடயம் கிடையாது.
மந்திரிகள்.
அதே போல் முஸ்லீம்களுடைய சிற்றை விட்டு தூரமானவர்களை தான், முஸ்லீம்களுடைய மறைவான விஷயங்களை விட்டு தூரமானவர்களை தான் அவர்களை ஆக்கணும். முஸ்லீம்களுடைய மறைவான விஷயங்களை அறியக்கூடியவர்களை அவர்களை ஆக்கக்கூடாதுன்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஸ்தஅஜர காஃபிரன் யதுல்லுஹு அலா தரீக் ஃபி சஃபரில் ஹிஜ்ரா. அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு காஃபிரை வந்து விலைக்காக வாங்கியிருந்தாங்க. என்ன பண்ணுறதுக்காக? ஹிஜ்ரத், அவர் ஹிஜ்ரத் செய்யும்போது அந்த தரீக்கை வந்து, அந்த பாதையை வந்து ரசூல்லாக்கு காமிக்கிறதுக்காக. எதுல்லுஹு அலா தரீக் ஃபி சஃபரில் ஹிஜ்ரா ஃபஸ்தஅஜர அப்துல்லா இப்னு அரீகத் லியதுல்லஹு அலா தரீக் லிஅன்னஹு கான ஹாதியன் ஹரீத்தன். ஏன்னா அந்த பாதை சம்பந்தப்பட்ட விஷயங்களை நன்கு அறிந்தவராக அந்த நபர் இருந்தால், அதனால் அல்லாஹ்வுடைய தூதர் அவரை விலைக்கு வாங்கியிருந்தாங்க, அல்லாஹ்வுடைய தூதருக்கு அந்த ஹிஜ்ரத் செய்யக்கூடிய பாதையை காமிக்கிறதுக்காக. ஃபனஸ்தஃபீத் மின் ஹிப்ராத்திஹிம் பிஷர்த் அல்லா நுமக்கினஹும் மின் அஸ்ராரினா வமின் பித்தானா அம்ரினா. பித்தானான எங்களுக்கு மறைவான விஷயங்களில் அறியக்கூடியவர்கள் அவர்களை ஆக்கக்கூடாது, அந்த போஸ்டிங்களில் அவர்களை வந்து நியமிக்கக்கூடாதுன்றாங்க. அந்த அளவுக்கு அவர்களுக்கு இடம் தரக்கூடாது. இது ரெண்டாவது விஷயம். மூணாவது விஷயம், யஜூஸ் அன் நஅகுத மஅஹும் அல் முஆஹதாத். முஆஹதாத்னா அக்ரிமெண்ட்ஸ் அவர்கள் கூட நாங்கள் போட்டிருந்தோன்னா போடுறதுக்கு அனுமதி இருக்கின்றான், ஒப்பந்தங்கள். இதா கான ஃபிதாலிக்க மஸ்லஹா லில் முஸ்லிமீன், அந்த விடயங்களில் அந்த ஒப்பந்தங்களில் முஸ்லீம்களுக்கு ஏதாவது நலவில் இருந்தால் ஷர்த்து, அதுவும் ஷர்த்து இருக்குது. முஸ்லீம்களுக்கு எந்த நலவும் இல்லாமல் அந்த ஒப்பந்தங்கள் அவர்கள் கூட செய்கிறதுக்கு, எந்தவித ஒப்பந்தமாக இருந்தாலும் சரி செய்கிறதுக்கு அனுமதி கிடையாது. ஃபகத் சாலஹ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யஹூத் ஃபில் மதீனா வசாலஹ அல் முஷ்ரிகீன் ஃபில் ஹுதைபியா. அல்லாஹ்வுடைய தூதர் மதீனாவில் யஹூதுகள் கூட ஒப்பந்தம் மேற்கொண்டிருந்தாங்க. அதே போல் ஹுதைபியா உடன்படிக்கும் போது முஷ்ரிகீன்கள் கூடயும் ஒப்பந்தம் மேற்கொண்டாங்க. ஃபைதா கான லில் முஸ்லிமீன் மஸ்லஹா, ஏன்னா அதில் முஸ்லீம்களுக்கு ஏதாவது நலவு இருக்கணும், நலவு இருந்தால் தான் செய்கிறதுக்கு அனுமதி இருக்குது. ஒப்பந்தங்கள் குஃபார்கள் கூட யஹூதுகள் கூட செய்கிறதற்கு அனுமதி இருக்குது. அவ் அன்னல் முஸ்லிமீன் லா யஸ்ததிஊன கிதால் அல் குஃபார் ஃபதஜூஸ் முஆதத்துஹும் வ முஆதனத்துஹும்.
மூஹா
முஹாதனத்துஹும் மசாலிஹத்துஹும் லிமா ஃபி தாலிக மின் மசாலிஹில் முஸ்லிமீன். அவர்கள் கூட அந்த ஒப்பந்தங்கள் மேற்கொள்றதில் அவர்கள் கூட முஸ்லீம்களுக்கும் காஃபிர்களுக்கும் இடையில் ஒப்பந்தங்கள் செய்கிறதுல பிரச்சனை இல்லைன்றாங்க. முஹாதனத்துஹும்னுடைய அர்த்தம் தெரியல. அல்லாஹ் முஹாதனத்துஹும்
ரூல்ஸ்னு வருது.
முஹாதனத்துஹும்
முஹாதனத்துன்
அன்னல் முஸ்லிமீன் லா யஸ்ததியூன, முஸ்லீம்களுடைய மஸ்லஹாக்காக போர் நிறுத்தம் செய்கிறதுன்னு வருது. போர் நிறுத்தம் முஸ்லீம்கள்ட்ட அதிகமாக பிரச்சனைகள் ஏற்படும்னா அந்த காஃபிர்களோட போர் நிறுத்தம் செய்கிறது. வக்ஃபுல் கிதால் கடைசியில் இருக்கு பாருங்க, வக்ஃபுல் கிதால்.
கிதாப்.
ராபியன் யஜூஸ் அன் நுகாஃபியஹும் இதா அஹ்சனு இலைனா. முஸ்லீம் குஃபார் எங்களுக்கு ஏதாவது நலவு செஞ்சுருந்தாங்கன்னா அதே போல் அவர்களுக்கு செய்கிறதும் அனுமதிக்கப்பட்டது. அவர்கள் திருப்தி அடைகிறது போல் அதே போல் செய்கிறது எங்களுக்கு அனுமதிக்கப்பட்டது. கால தஆலா லா யன்ஹாக்குமுல்லாஹு அனில் லதீன லம் யுகாத்திலூக்கும் ஃபித்தீன் வலம் யுக்ரிஜூக்கும் மின் தியாரிக்கும் அன் தபர்ரூஹும் வ துக்ஸிது இலைஹிம் இன்னல்லாஹ யுஹிப்புல் முக்ஸிதீன். முக்ஸிதீன் என்ன அர்த்தம்?
நீதமாக இருக்கும், நீதமாக
நீதமாக நடக்கக்கூடியவர்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா விரும்புகிறான். இப்போ அந்த விஷயங்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தடுக்கலை. உங்களோட யார் போர் செய்யலையோ, உங்களுடைய தீன் ரீதியாக உங்களோட யார் போர் செய்யலையோ, அல்லது உங்களை வந்து அவங்களுடைய வீடுகளை விட்டு வெளியாக்கலையோ, அவர்கள்ட்ட நல்ல முறையில் நடந்து கொள்ளலாம். فإذا فعلوا جميلا مع المسلمين فالمسلمون يردون الجميل يكافئونهم காஃபாது யுகாஃபிஊனஹும் ஃபலைஸ ஹாதா மின் பாபில் முஹப்பா. முஸ்லீம்கள் எங்களுக்கு குஃபார் எங்களுக்காக ஏதாவது நல்ல விஷயங்கள் செஞ்சுருந்தால் அதே அழகான முறையில் அவர்கள்ட்ட நடந்து கொள்ளணுன்றாங்க. இன்னமா ஹுவ மின் பாபில் முகாஃபா வல் வாலித் அல் காஃபிர் யஜிப் அலா வலதிஹி பர்ர எபிர் பிஹி மின் கைரி ஐயுஹிப்பஹு. ஒரு பையன் வந்து தன்னுடைய தந்தைக்கிட்ட நல்ல முறையில் நடந்து கொள்ளணும். ஆனால் அவருடைய உள்ளத்தில் அந்த காஃபிர் தந்தை சம்பந்தமான நேசம் வரக்கூடாது, உள்ளம் ரீதியாக நேசம் இருக்கக்கூடாது. இன்னும் வெளிப்படையாக நல்ல முறையில் நடந்து கொள்ளணுன்றாங்க. இதுதான் என்னுடைய நோக்கம், இதுதான் என்னுடைய அர்த்தம். உள்ளத்தில் வந்து அவர்களுடைய நேசம், காஃபிர் யாராக இருந்தாலும் சரி, உள்ளத்தில் அவருடைய நேசம் இருக்கக்கூடாது. ஆனால் வெளிப்படையாக அவர்கிட்ட வந்து நல்ல முறையில் நடந்து கொள்ளணும். காலத்தால வசைனல் இன்சான பிவாலிதைஹி ஹமலத்ஹு உம்முஹு வஹனன் அலா வஹன வஃபிசாலுஹு ஃபி ஆமைன் அனிஷ்குர் லி வலி வாலிதைக் இலையல் மசீர். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஆயத்தில் குறிப்பிட்றான், நாங்கள் மனிதனுக்கு வசியத் செஞ்சோம். என்னான்ட்டு, தன்னுடைய
தாய் தகப்பன்.
தாய் தந்தையிட்ட நல்ல முறையில் நடக்கிறதுக்கு. அந்த தாயினை பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பிவாலிதைஹி ஹமல ஆரம்பத்தில் தாயினை பற்றி குறிப்பிட்றான். ஹமலத் ஹு உம்முஹு, அவனுடைய தாய் தன்னுடைய வயிற்றுல அந்த குழந்தையை சுமக்கிறாங்க. எப்படி சுமக்கிறாங்க? வஹனன் அலா வஹன், கஷ்டத்தோடு கஷ்டப்பட்டு சிரமத்தோடு சிரமத்தை மேற்கொண்டு சுமக்கிறாங்க. ஃபிசாலுஹு ஃபி ஆமீன், அதே போல் ஃபிசால்னா
ஆள்
பால் குடி, 2 வருடங்கள் வந்து பால் கொடுக்குறாங்க. அனிஷ்குர்லி வலிவாலிதைக் இலையல் மசீர், பண்ண அல்லாஹ் என்ன வசியத் செஞ்சுருக்கான்? அனிஷ்குர்லி, அதற்காக அல்லாஹ்க்கு வந்து ஷுக்கூர் செய்யணும், நன்றி செலுத்தணும். வலி வாலிதைக், பெற்றோர்களுக்கும் நன்றி செலுத்தணும். எந்த மாதிரி நன்றி செலுத்தணும்? அவர்கள்ட்ட நல்ல முறையில் நடக்கிறது, நல்ல முறையில் பேசுகிறது, அவர்களுக்காக துவா செய்கிறது, அவர்களுக்காக பணிவென்ற இறக்கிய தாழ்த்துறது. வேறு ஆயத்தில் தெளிவாக வருது. என்ன ஆயத்து? அஹ்ஃபிது லஹுமா ஜனாஹ துல் மினர் ரஹ்மா வக்குர் ரப்பிர் ஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா வ இன் ஜாஹதாக் அலா அன் துஷ்ரிக பி மா லைஸ லக பிஹி இல்ம ஃபலா துதிஹுமா வசாபி சாஹிப்ஹுமா ஃபி துன்யா மஅரூஃபா.
சகீரா.
இந்த ஆயத்து ஆதாரம். இந்த பகுதி துனியாவுடைய விஷயங்கள்ல அவர்கள்ட்ட மஅரூஃப்னா நல்ல முறையில் நடக்கணும். சாஹிப்ஹுமா ஃபி துன்யா மஅரூஃபா வத்தபி சபீல மன் அனாப் இலைய, யாருடைய பாதையை பின்படுத்த சொல்கிறான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா? வத்தபி சபீல மன் அனாப இலைஹி, ஏம்பால் நெருங்கி வரக்கூடிய நல்ல அமல்கள் செஞ்சு என்னுடைய இபாதத் செஞ்சு என்பால் முந்தி வரக்கூடிய அவர்களுடைய பாதையை பின்பற்றுமாறு அல்லாஹ் இந்த ஆயத்தில் கட்டளையிடுறான். இப்போ அவர்களுடைய பாதை என்ன? பெற்றோர்களாக இருந்தாலும் சரி, காஃபிர்களுடைய நேசம் எங்களுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடாது. ஆனால் துனியா ரீதியான விஷயங்களில் அவர்கள்ட்ட நல்ல முறையில் நடக்கணும். வெளிப்படையாக காட்டுறதுக்கும் உள்ள ஹுப் வைக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. ஷேக் ஃபௌசான் கீழே அதை குறிப்பிட்டான். உள் ரீதியான உள்ளம் ரீதியான மஹபத் காஃபிர்கள் மீது வைக்கக்கூடாது. ஆனால் வெளிப்படையாக நாங்கள் அவர்கள்ட்ட நல்ல முறையில் நடக்கிறது அது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த விஷயங்களை செய்யுமாறு குறிப்பிட்றான். ஃபலா துதிஹுமா, ஆனால் அவர்கள் ஷிர்கு வச்சு சொன்னாங்கன்னா அவர்களை பின்பற்றாதீங்கன்றான். இத்தாயத்து இருக்கக்கூடாது அவர்களுக்கு. சாஹிபுஹுமா ஃபி துன்யா மஅரூஃபா ஃபயஜிப் அலல் வலத் அயுஹ்சின இலா வாலிதிஹி வலவ் கான காஃபிரன். அவங்களுடைய தந்தை காஃபிராக இருந்தாலும் சரி, அந்த பையன் என்ன பண்ணணும்? அவங்களுடைய தந்தைகிட்ட நல்ல முறையில் நடக்கணும், நல்ல ஆமலாத்துகளை மேற்கொள்ளணும். லாக்கின் லா யுஹிப்புஹு பி கல்பிஹி, இது ஷேக் ஃபௌசான் நீங்கள் என்ன குறிப்பிட்றாங்க? லாக்கின் லா யுஹிப்புஹு பி கல்பிஹி, உள்ளம் சார்ந்த மஹபத் அவர்கள் இருக்கக்கூடாது, அவர்களுக்கு காமிக்கக்கூடாது. லா தஜிது கௌம யுமினூன பில்லாஹி வல் யௌமில் ஆகிரி வஅதூன மன் ஹாதல்லாஹ வ ரசூலஹு வலவ் கானு ஆபாஅஹும் அவ் அப்னாஅஹும்.
அவர்கள் தாய் தந்தையர்களாக இருந்தாலும் சரி, குழந்தைகளாக இருந்தாலும் சரி, அவர்களை நேசிக்கக்கூடியவர்களாக முஃமின்கள் இருக்க மாட்டாங்க. ஏன்னா அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதருடைய எதிரிங்க அவங்க. யார் அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் எதிரிகளாக இருக்காங்களோ அவங்களுடைய நேசிக்கக்கூடியவர்களாக முஃமின்களை நீங்கள் பெற்றுக்கொள்ள மாட்டீங்கன்ற அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக் அஷ்ஹது அல்லா இலாஹா இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.